ப்ரொஃபசர் சக்சஸ், உங்க காரியம் முடிஞ்ச மாதிரி தான். சொல்லையா?
எங்க அதுக்குள்ள பொண்ணை தயார் பண்ணிட்டீங்களா?
ஆஹா, தயார் பண்ணிட்டோம். அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறதா நாங்க முடிவு பண்ணிட்டோம்.
அவன் இங்க அடிக்கடி வருவானா?
அடிக்கடியா? அம்மா கூப்பிட்டாங்கன்னா போதுங்க, நாய் மாதிரி வருவாங்க.
ஓஹோ, கதை அப்படி போகுதா? நீங்க கவலைப்படாதீங்க, மத்ததை நாங்க பாத்துக்கிறோம்.
நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு,
அதனால முழிக்குதே அம்மா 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 அம்மா.
என்ன பொறுக்கி?
யாரா பொறுக்கிங்கிற?
வண்டி முந்திருச்சா?
வண்டியா பிந்திக்கிடுச்சு. ஏண்டா ஏண்டா எங்க கிட்ட பணத்தை வாங்கிட்டு எங்களை பைத்தியமாக்கிட்டு இல்ல நீ?
ஐயா, உங்களை சொல்லலைங்க, நான் அந்த வள்ளூர்காரர் வேற, அதாங்க கொடை. அவரை சொன்னாங்க, அவர் சரியான கிராக்குங்க.
அறிவு கட்டவன. ஏண்டா ரெண்டாயிரம் பணத்தை வாங்கிட்டு
நீங்க
முடிஞ்ச வரைக்கும்
என்ன இன்னும் ஊருக்கு புறப்படலையா?
அண்ணா வா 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 வா, உடனே எதிர்பார்த்துக்கிட்டேன்.
எதுக்கு இந்த செல்வ கிண்டலா?
இருக்கு விஷயம்.
ஐயோ, என்ன இவரு சோஃபா மேல குதிரை ஓட்டுறாரு?
புட்டு வெடிச்சு போச்சு, கிழங்கு ரெண்டும் கொதிச்சு போயிருக்குது. விலகியே இருக்கு.
என் பொண்ணுக்கு பார்த்தேன்னு சொன்னிய மாப்பிள, அவன் அந்த உமாங்கிற பொண்ணு கூட ஊரெல்லாம் சுத்துறானே.
என்ன கேட்டுட்டே இருக்காரு? பேமுடி முடிக்கிறீங்க.
என்ன மொழி?
என்ன மொழி சொன்னீங்க?
பேமொழி.
அதே தாங்க.
என்னடா?
ஐயோ, அது பெரிய ரகசியங்க, அதை நான் வெளியே சொல்றது இல்லைன்னு எங்க மாமாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ
உயிருக்கே ஆபத்துங்கிறது சத்தியம் என்னடா சத்தியம்? சொல்லி தொலைடா, கொன்னுடுவாங்க போல இருக்கு.
சொல்றத பத்தி ஒண்ணுடா, இவங்க எல்லாம் வயசுல பெரியவங்க, இவங்களை கொண்டு போய் அதுக்கிட்ட மாட்டி வைக்க வேணாமேன்னு பாக்குறேன்.
எங்க பெரியவங்களை பத்தி நீ என்னடா கவலைப்படுற?
சொல்றேன் சொல்றேங்க. நீங்க பார்த்த உமாங்கிற பொண்ணுக்கு கால் இருந்ததா?
ஏன்டா கால் இல்லாம ஒரு பொம்பளை நடந்து வருவாளா?
அவன் என்ன காரைக்கால் அம்மையாரா?
கையால நடக்கிறதுக்கு
பொண்ணுன்னா காலால நடக்கலாம், பேயினா எப்படி நடக்கலாம்?
பேய் பிசாசுக்கிட்டு பணம் போனா போதியா, ஊர்ல போய் வேற மாப்பிள்ளை பாத்துக்கோ.
உனக்கு அறிவு இருக்கா ஐயா? எத்தனை ஆயிரத்தை புடிங்கி விட்டானுங்க. இவனுக்கு புது கதை ஒண்ணு சொல்றானுங்க ஐயா, இதை நம்பப்படாது.
கதை இல்லைங்க, அந்த பொண்ணை நீங்க பார்க்க பார்க்கும்போது பலமா காத்தடிச்சுதா?
அடிச்சுது.
ஜில்லுன்னு குளிர் எடுத்துதா?
எனக்குள்ள ஒரு எடுத்தது.
விட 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 என் உடம்பெல்லாம் அடிச்சு.
அந்த உமாங்கிற கன்னி பொண்ணுக்கும் ராஜ்குமார்ங்கிற கன்னி பையனுக்கும் காதல்.
ஒரு நாள் ராஜ்குமார் சந்திக்க உமா வந்துகிட்டு இருக்கிற போது பின்னால ஒரு கார் வந்து பட்டாலும் மோதிருச்சு. உமா காருக்கடியில மாட்டி செத்துட்டா. அவன் உயிர் போயிடுச்சு.
அவன் நினைப்புலயே அவன் இறந்தனால அவ ஆவியா மாறி அவனே சுத்திக்கிட்டு இருக்கிறா. அது சில சமயத்துல கண்ணுக்கு தெரியும், சில சமயத்துல தெரியாது.
ஐயோ, இன்னைக்கு நாங்க பார்த்தது ஆவிதானா?
ஆவியே.
தினம் அர்த்த ராத்திரி டான் டான் பன்னெண்டு மணி அடிக்கும் போது உமாவுடைய பேய் பங்களாவுக்குள்ள வந்து ராஜ்குமார் கிட்ட என்ன கல்யாணம் செஞ்சுக்குங்க, என்ன கல்யாணம் செஞ்சுக்குங்க கெஞ்சி கெஞ்சி கேக்குங்க.
கொஞ்சம் கஞ்சி கொடுத்து அனுப்புறது தானே.
கிண்டலா?
அமாவாசைக்குள்ள அந்த ஆவிக்கும் ராஜ்குமாருக்கும் கல்யாணத்தை பண்ணலன்னா அந்த ஆவி ராஜ்குமார் ரத்தத்தை உறிஞ்சிரும்.
ஐயோ, இதை விடியா, இது ஒரு ஆவி. இந்த ரத்தத்தை உறிஞ்சிரும் சொன்னிய, அந்த ஆவிக்கும் ராஜ்குமாருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா அந்த ஆவி போயிடுமில்ல?
ஆவி போயிடும்.
நமக்கு தானே.
ரொம்ப நாள் தள்ளி போடக்கூடாது. இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அந்த ஆவிக்கும் ராஜ்குமாருக்கும் உங்க ரெண்டு பேர் தலைமையில கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
ஆவியை நீ கவனிச்சுக்கோ.
சரி,
நம்ம தலைமையில
கையை அவுத்து விடுங்க.
ஒரு மாதிரியா தெரியுதே.
ஆமா ஆமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வழக்கெல்லாம் அணைஞ்சிரும், நீ பயப்படாதே.
அடனே ஒரு அம்மாவாசை இருட்டியே அறுவடை பண்ணவனாச்சே.
நீ அது மட்டுமா செய்திருப்ப? ஒள்ளி வாய் பிசாசு கூட்டத்திலேயே கும்மி அடிச்சிருப்பியே.
கும்மி என்னய்யா, நான் அடிச்ச கூத்து ஒன்னா ரெண்டா? ஏயா, இவன் என்ன மளிகை கடைக்காரனா கள்ளு கடைக்காரனா இந்த ஆட்டம் ஆடுறானே?
ஐயோ, இவனுக்கு யாரு கீ கொடுத்து விட்டா?
மளிகை கடைக்காரன் மிளகாய் கடிச்சிட்டான் போல இருக்க. கால்ல பித்தவடின்னு நினைக்கிறேன்.
இந்த அறைக்குள்ளதான் கண்ண சந்திப்பு நடக்குதா?
இந்த பைத்தியம் இந்த நேரத்துல இங்க எங்கடா வந்தது?
இட்லி மூணு பைசா, வடை ஒன்றரை பைசா, பாயாசம் பத்து பைசா. எல்லாரும் வாங்கோ, எல்லாரும் ஓடி வாங்கோ, ஓடி ஓடி வாங்கோ.
ஐயோ, இது என்ன புது பைத்தியம்? முப்பது வருஷத்துக்கு முன்னால என்ன விலை வித்ததோ அதை சொல்லுதே.
ஹோட்டல் பேயா?
இதை யாரு கட்டி வைக்கிறது?
உனக்கு தான் பொண்டாட்டி இல்லையே, நீ கட்டிக்கோ.
இது பேயா நாயா? பேசாம வந்து நிக்குதே.
ஏங்க அப்படி கத்துறீங்க? பேய் பயந்து ஓடிட போகுது.
பேயா அது நாயா?
பேய் தாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல விளக்கு அணையும். பயப்படாதீங்க. அந்த சமயத்துல அந்த பேயை புடிச்சு இந்த போர்வையால போத்தி சோபாவில கொண்டாந்து உட்கார வச்சிருங்க. மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
பேய பிடிக்கணுமா? எனக்கு மீன் பிடிச்சுதானே பழக்கம்.
சும்மா இருக்கியா? இன்னைக்கு பேய புடிச்சு தான் தீரணும். என்ன பொண்ணை பெற்று விட்டோம் ஐயா.
இந்த ஆட்டத்துல பேய பிடிக்க போறியா?
ஆடிக்கிட்டே பிடிப்போம்.
முதல்ல இதை ஒழுங்கா பிடி. ஆடிக்கிட்டே வரியா? எதை பிடிக்க போற நீ?
டேய் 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 பேய் மாட்டிக்கிருச்சு. மெதுவா அந்த கையை புடி, கூட்டிட்டு வா, உட்கார வை. பள்ளியில் பொன்னம்பலம் கழுத்துல மாலையை போடுங்க.
ஏன் சிரிக்கிறீங்க?
உங்களை நினைச்சுதான்.
நீங்க தான் ஏமாந்துட்டீங்க.
இல்ல, நீங்க ஏமாந்துட்டீங்க.
இல்ல, போர்வைக்குள்ள இருக்கிறது யாருன்னு தெரியுமா?
உங்களுக்கு உண்மை தெரியாது, அது தெரியுமா?
ஒண்ணு பன்னீர்செல்வம், ஒண்ணு உமா. உமான்னு சொன்னது சரி, ஆனா மாப்பிள்ளை பன்னீர்செல்வம் அல்ல, ராஜ்குமார். பாப்பமா? இங்க என்ன பாருங்க, அங்க பாருங்க.
நாங்க ஏன் பாக்கணும், நீங்க பாருங்க.
சரி, நாலு பேரும் சேர்ந்தே பாப்போம்.
ஐயோ, மாப்பிள்ளை ராஜ்குமார் எங்க?
ஏன் மாப்பிள்ளை எங்க? ஏன் மாப்பிள்ளை எங்க?
ஐயோ, வாங்க.
மாப்பிள்ளை மறந்த மாயம் எங்க?
ஓடியாங்க ஓடியாங்க, என்ன நடந்தது? நெத்தியில
ஐயோ, என்னது தலையில ரத்தம்?
அவர் அந்த டேவிட் கடத்திட்டு போறான். விஷயம் தெரியாம எங்க அப்பாவும் பின்னாடி ஓடிட்டாரு.
யார் அவன் டேவிட்? எப்படி ஏன் மாப்பிள்ளை கடத்திட்டு போலாம்?
ஐயோ
சீதாங்கிற பொண்ணுக்கு அவரை கட்டி வச்சு சொத்தையெல்லாம் அபகரிக்கத்தான்.
ஐயோ ஐயோ, என் தம்பியை யாரோ கடத்திட்டு போறாங்களாமே, பேசாம நிக்கிறீங்களே. ஓடியாகோ ஓடியாகோ.
வாங்க வாங்க.
ஓடுங்க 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 ஓடுங்க.